நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். செய்நன்றி அறிதல். காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. விளக்கம்: உற்ற காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை அறிந்தால் உலகைவிட மிகப் பெரிதாகும்.
வணக்கம், மூன் மீடியா செய்திகள். இன்றைய தலைப்புச் செய்திகள்.
புதுச்சேரியில் கூட்டணி குறித்து திமுக அமைத்த குழுவுடன் தான் பேச்சுவார்த்தை. விசிக தலைவர் திருமாவளவன் பேட்டி. புதுச்சேரியில் காவலர் பணிக்கான எழுத்துத் தேர்வு ஐந்து மையங்களில் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து பேர் எழுதினர். காரைக்காலில் மருத்துவக் கல்லூரி துவங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. முதல்வர் ரங்கசாமி தகவல்.
இனி விரிவான செய்திகள்.
கமலஹாசன் உரைக்கு கோனார் உரை தேடிக்கொண்டிருக்கும் நிலையில்தான் பாஜகவினரின் Tamil ஞானம் உள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் விமர்சித்துள்ளார். மேலும் புதுச்சேரியில் திமுக அமைத்துள்ள குழுவுடன் தான் கூட்டணி பேச்சுவார்த்தை மேற்கொள்வதற்கு தயாராகி வருவதாக திருமாவளவன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி வில்லியனூர் தொகுதிக்கு உட்பட்ட ஜி என் பாளையம் பகுதியில் அமைந்துள்ள குழந்தை முத்துமாரியம்மன் கோவிலின் கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிவா முன்னிலையில் நடைபெற்ற கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அகில இந்திய அளவில் விவசாயிகளுக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட சட்டங்களுக்கு எதிராக இடதுசாரிகள் சார்பில் நடைபெறும் பொது வேலை நிறுத்தம் மற்றும் மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு எந்த திட்டத்தையும் அறிவிக்காததை கண்டித்து பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்கிறது.
அமெரிக்காவுடன் இந்திய அரசு மேற்கொண்டுள்ள ஒப்பந்தம் இந்திய மக்களுக்கு எதிரானது. இதனால் விவசாய மக்கள் பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுள்ளது. அதனால் விவசாய சங்க தலைவர்கள் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலை பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர். அந்த கோரிக்கைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆதரவு தெரிவிக்கிறது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் சதிவேலைக்கு இந்திய பிரதமர் மோடி பலியாகிவிட்டார். இந்திய நாட்டு மக்களின் நலன்களை விட கார்ப்பரேட்டுகளின் நலன்களே இந்த ஆட்சியாளர்களுக்கு முதன்மையாக உள்ளது என்பதனை இதன் மூலம் அறிய முடிகிறது. இந்த வர்த்தக ஒப்பந்தத்தை இந்திய மக்கள் அனைவரும் எதிர்க்கிறார்கள். எனவே மோடி இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என வலியுறுத்துகிறேன். தொடர்ந்து திமுக கூட்டணிக்கு பாமக வந்தால் ஏற்றுக்கொள்வீர்களா என்று செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த திருமாவளவன், இது திரும்ப திரும்ப யூகமான ஒரு கேள்வி. இதற்கு நான் பலமுறை பதிலளித்து விட்டேன். எங்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு சமூகத்தின் மீதும் காழ்ப்புணர்ச்சி கிடையாது. பாமக ஏற்கனவே எடுத்துள்ள சோசியல் இன்ஜினியரிங் என்ற நிலைப்பாட்டில்தான் நாங்கள் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிற்கு பிறகு வெளிப்படையாக அறிவிக்க வேண்டியிருந்தது. அந்த முடிவைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதில் மேற்கொண்டு கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை என்றார். தொடர்ந்து Tamil படித்தால் பிச்சை கூட எடுக்க உதவாது என்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசியது குறித்து கேட்டதற்கு ஒட்டுமொத்த தமிழக மக்கள் சார்பில் அண்ணன் கமலஹாசன் அவர்கள் சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார். அது போதும் என்று நான் நம்புகிறேன். கமலஹாசன் கொடுத்த பதிலடியை தாங்க முடியாமல் பாஜகவினர் கதறுகின்றனர். வாய்க்கு வந்ததை சொல்லி பிதப்பிக் கொண்டிருக்கின்றனர். கமலஹாசன் உரைக்கு கோனார் உரை தேடிக் கொண்டிருக்கின்றனர். அவ்வளவுதான் அவர்களுடைய Tamil ஞானம். உரைநடையை கூட அவர்களால் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு கோனார் உரையை தேடும் அளவிற்கு தமிழை பற்றி எந்த புரிதலுடன் அவர்கள் இருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் தெரிய வருகிறது. தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தில் கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளுக்கு எத்தனை இடங்கள் என்பது குறித்து பேச்சுவார்த்தையில் தெரிய வரும் என்றார். மேலும் தமிழகத்தை போல் புதுச்சேரியிலும் கூட்டணிக்கு திமுக தலைமை வகிக்குமா என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், திமுக, congress, இடதுசாரிகள் உள்ளிட்ட மதசார்பற்ற கூட்டணியில்தான் புதுச்சேரியும் உள்ளது. புதுச்சேரியில் தோழமை கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய ஒரு குழுவை கடந்த காலத்தில் திமுக தான் அமைத்தது. இப்பொழுதும் திமுக நியமித்த அந்த குழுதான் விடுதலை சிறுத்தைகள் மற்றும் ஒரு சில கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் முடிவு செய்வோம். புதுச்சேரியில் யார் தலைமை வகிக்கிறார்கள் என்பது சூழலை பொறுத்து முடிவு செய்வார்கள். ஆனால் எதுவாக இருந்தாலும் இது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிதான். அதில் நாங்கள் இணக்கமான முடிவை மேற்கொள்வோம் என்றார். மருத்துவம் படித்து முடித்த பின்னர் கிராமங்களுக்கு சென்று ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என அரசு கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் முதல்வர் ரங்கசாமி அறிவுறுத்தியுள்ளார். புதுச்சேரி கதிர்காமம் பகுதியில் உள்ள இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எம்டி, எம்எஸ், டிஎன்பி முதுநிலை மருத்துவ மாணவர்கள் மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இளங்கலை மருத்துவ மாணவர்களுக்கான பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு இருநூற்றி எழுபத்தெட்டு மருத்துவ முதுநிலை மாணவர்களுக்கு ஐம்பத்தி ஓரு இளங்கலை மருத்துவ மாணவர்களுக்கும் பட்டங்களை வழங்கி பாராட்டினார். இதில் சபாநாயகர் செல்வம், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ், சுகாதாரத்துறை செயலர் சௌத்ரி முகமது யாசின், சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல், இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய இயக்குநர் உதயசங்கர், மருத்துவ பேராசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் என பலரும் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். பட்டமளிப்பு விழாவில் முதலில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் உள்ள அனைத்து ஏழை எளிய மக்களுக்கும் இலவச சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்பது அரசின் எண்ணம் என்றும், புதுச்சேரி மக்கள் மட்டுமன்றி தமிழகத்தை சேர்ந்த ஏழை எளிய மக்களுக்கும் அரசு மருத்துவமனைகளில் இலவச சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்த அவர், உலக தரம் வாய்ந்த சிறந்த கல்லூரியாக புதுச்சேரி அரசு மருத்துவக் கல்லூரி வர வேண்டும் என்பது அரசின் எண்ணம், அது தற்பொழுது நிறைவேறிக் கொண்டு இருக்கிறது என்றும் பெருமிதம் கொண்டார். தொடர்ந்து விழாவில் பேசிய அவர், மக்களுக்கு சிறந்த மருத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதில் அரசு கவனமாக செயல்பட்டு வருவதாகவும், கிராம பகுதியான கரிக்கலாம்பாக்கம் பகுதியில் அடுத்த வாரம் நூறு அவசர படுக்கை கொண்ட மருத்துவமனைக்கான அடிக்கல் நாட்டப்பட உள்ளது என்றும், தற்பொழுது மருத்துவத்தில் தொழில்நுட்ப மாற்றம் வந்துள்ளதாகவும் அதனை மருத்துவ மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், கிராமங்களுக்கு சென்று ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவர்கள் சேவை செய்ய வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். புதுச்சேரியில் காவல்துறையில் காலியாக உள்ள நூற்றி நாற்பத்தி எட்டு காவலர் பணிக்கான எழுத்துத் தேர்வு இன்று ஐந்து மையங்களில் நடைபெற்றது. இத்தேர்வினை ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து நபர்கள் எழுதினர். புதுச்சேரி காவல்துறையில் காலியாக உள்ள இருநூற்றி ஏழு காவலர் பணியிடங்களை நிரப்புவதற்காக கடந்த ஆண்டு ஜூலை இரண்டாம் தேதியன்று அரசின் நிர்வாக அனுமதி பெறப்பட்டது. அதன்படி நூற்றி நாற்பத்தி எட்டு காவலர் பணியிடங்கள் நேரடி தேர்வு மூலமாகவும், நாற்பத்தி ஒன்பது காவலர் பணியிடங்கள் ஊர்காவல் படையினர் கொண்டும், பத்து பணியிடங்கள் கருணை அடிப்படையில் பணியமர்த்த ஆணை பெறப்பட்டது. இதற்கான நேரடி தேர்வுக்கு விண்ணப்பிக்க கடந்த ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி வரை விண்ணப்பங்களை இணைய வழி மூலமாக பெறப்பட்டு அதில் தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களுக்கு உடல் தகுதி தேர்வு வெற்றிகரமாக நடந்து முடிந்துள்ளது. மேலும் உடல் தகுதி தேர்வில் தகுதி பெற்றவர்கள் இன்று எழுத்து தேர்வு எழுதினர். அதன்படி முதல் தாள் காலை பத்து மணி முதல் பன்னிரண்டு மணி வரையிலும், இரண்டாம் தாள் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரையிலும் நடைபெற்றது. நூற்றி நாற்பத்தி எட்டு காவலர்கள் காலி பணியிடத்திற்கு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஐந்து பேர் தேர்வு எழுதினர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரி தவளக்குப்பத்தில் இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள திருமண மண்டபத்தை போலி பத்திரம் மூலம் ஆக்கிரமிப்பு செய்யும் Tamilnadu அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆதரவாளர் மீதும் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படும் தவளக்குப்பம் ஆய்வாளர் ஆறுமுகம் மற்றும் எஸ் ஐ முருகானந்தம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்டவர் டிஜிபியை சந்தித்து புகார் மனு அளித்தார். புதுச்சேரி தவளக்குப்பம் அடுத்த அபிஷேகப்பாக்கம் பாரதிதாசன் வீதியைச் சேர்ந்தவர் பிருத்திவிராஜ். இவரது சிறிய தந்தை ஜெயபாலன். இவருக்கு சொந்தமான மீனாட்சி சிவபாக்கியம் என்ற திருமண மண்டபம் தவளக்குப்பத்தில் உள்ளது. ஜெயபாலனுக்கு திருமணமாகி குழந்தைகள் இல்லாததால் அந்த திருமண மண்டபத்தை பிருத்திவிராஜிடம் விற்பதற்கு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விற்பனை மாற்று உடன்படிக்கை ஒப்பந்தம் தயார் செய்யப்பட்டு எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் பணம் பெற்றுக்கொண்டார். அன்று முதல் இன்று வரை பிருத்திவிராஜ் பராமரிப்பிலேயே திருமண மண்டபம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஜெயபாலன் இறந்துவிடவே அதே பகுதியைச் சேர்ந்த தங்கராசு என்பவர் அந்த திருமண மண்டபத்தை ஜெயபால் தன்னிடம் விலைக்கு வாங்கியதாக போலி பத்திரத்தை தயார் செய்து உரிமை கொண்டாடியுள்ளார். இது சம்பந்தமாக வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி தங்கராசு மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மண்டபத்தில் அத்துமீறி நுழைந்து பிருத்திவிராஜ் மற்றும் உறவினர்களை தாக்கி கொலை மிரட்டல் விடுத்தனர். இது சம்பந்தமாக வழக்கு தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் இது சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் நேற்று முன்தினம் மதியம் தங்கராசு மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மீண்டும் திருமண மண்டபத்தின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று பொருட்களை சேதப்படுத்தியதுடன் மண்டபத்தையும் ஆக்கிரமித்தனர். இது சம்பந்தமாக பிருத்திவிராஜ் டிஜிபியை சந்தித்து புகார் மனு அளித்தார். அந்த மனுவில் தனது மண்டபத்தை போலி பத்திரம் மூலம் ஆக்கிரமிப்பு செய்து தனக்கு தான் சொந்தம் என்று தங்கராசு மற்றும் அவரது ஆதரவாளர்கள் தன்னை மிரட்டி ஆக்கிரமிப்பு செய்கிறார்கள். இதற்கு Tamilnadu அதிமுக முன்னாள் அமைச்சர் சம்பத்தும் அவருடைய மகன் பிரவீனும் தான் காரணம். எனவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட தங்கள் புகார் மீது நடவடிக்கை எடுக்காமல் அவர்களுக்கு எதிர்த்தரப்புக்கு ஆதரவாக செயல்படும் ஆய்வாளர் ஆறுமுகம், எஸ் ஐ முருகானந்தம் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த புகாரில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை சார்பில் விபத்து மற்றும் காயங்களை குறைப்பதற்கான சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வாக்கத்தான் நிகழ்ச்சியில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், மருத்துவர்கள் கலந்து கொண்டு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை சார்பில் விபத்து மற்றும் அதனால் ஏற்படும் காயங்களை குறைப்பதற்கான சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வாக்கத்தான் நிகழ்ச்சி இன்று காலை கடற்கரை காந்தி சிலை திடல் அருகே நடந்தது. இதில் சிறப்பு விருந்தினராக வடக்கு கிழக்கு போக்குவரத்து கண்காணிப்பாளர் ரச்சனா சிங் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு குறித்தும் போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தி வாக்கத்தான் பேரணியை துவக்கி வைத்தார். காந்தி சிலை அருகே துவங்கிய வாக்கத்தான் நிகழ்ச்சியில் பள்ளி, கல்லூரி மற்றும் ஜிப்மர் மருத்துவ மாணவ மாணவிகள் என முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சுமார் மூன்று கிலோமீட்டர் அளவில் கைகளில் பதாகைகளுடன் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
நமது மக்கள் கழகத்தின் தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதி அலுவலகம் திறப்பு விழா நமது மக்கள் கழக தலைவரும் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான நேரு திருக்கரங்களால் திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏர்போர்ட் சாலையில் அமைந்துள்ள செல்வ விநாயகர் திருக்கோவிலில் இருந்து ஊர்வலமாக சென்று நமது மக்கள் கழக பொதுச் செயலாளரும் தட்டாஞ்சாவடி தொகுதி பொறுப்பாளருமான விநாயகம் முன்னிலையில் கட்சிக் கொடி ஏற்றப்பட்டு அலுவலகம் திறக்கப்பட்டது. மேலும் தட்டாஞ்சாவடி தொகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழாவில் நமது மக்கள் கழக துணைத் தலைவர் சீதாராமன், துணை பொதுச் செயலாளர் சுந்தர், பொருளாளர் செல்வம் மற்றும் மனிதநேய மக்கள் சேவை இயக்க இளைஞரணி தலைவர் ரகு, தொழிலதிபர் ரஞ்சித்குமார் மற்றும் தட்டாஞ்சாவடி தொகுதியைச் சேர்ந்த நமது மக்கள் கழக நிர்வாகிகளும் பிரமுகர்களும் மகளிர்களும் இளைஞர்களும் தட்டாஞ்சாவடி தொகுதியைச் சேர்ந்த முக்கிய பெரியோர்களும் தாய்மார்களும் பலர் திரளாக கலந்து கொண்டனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியின் மாணிக்க விழாவில் கவர்னர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். செல்ல பெருமாள்பேட்டை விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியின் நாற்பது ஆண்டுகள் நிறைவை ஒட்டி மாணிக்க விழா பள்ளி வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் எம் பி செல்வகணபதி தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக கவர்னர் கைலாஷ்நாதன் பங்கேற்று பத்தாம் வகுப்பு மற்றும் பிளஸ் டூ பொதுத் தேர்வில் மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெற உறுதுணையாக பணிபுரிந்த அனைத்து சிபிஎஸ்இ ஸ்டேட் போர்டு பள்ளி ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் விருதுகளை வழங்கி கௌரவப்படுத்தினார். பள்ளியின் முதன்மை முதல்வர் பத்மா விவேகானந்தா கல்விக் குழுமத்தின் நாற்பது ஆண்டு கால பயணத்தின் முக்கிய நிகழ்வுகள் குறித்து பேசினார். பள்ளியின் முதல்வர் கீதா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். விழாவில் விவேகானந்தா பள்ளியில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்த ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டனர். விவேகானந்தா கல்விக் குழுமத்தின் விவேகானந்தா மேல்நிலைப்பள்ளி, செல்லப்பெருமாள்பேட்டை, ஐயங்குட்டிப்பாளையம், விவேகானந்தா வித்யாலயா சிபிஎஸ்இ பள்ளி, விவேகானந்தா கல்வியியல் கல்லூரி, விவேகானந்தா செவிலியர் கல்லூரியில் இருந்து மாணவர்கள் இதில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடந்தது. விவேகானந்தா கல்விக் குழுமத்தின் உறுப்பினர் மகாலட்சுமி நன்றி கூறினார். புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு மீனவர் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் எம்பி தேசிய தலைவர் தலைமையில் விடுதலை சிறுத்தைகளின் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு மீனவர் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் எழுச்சி தமிழர் எம்பி தொல் திருமாவளவன் தேசிய தலைவர் தலைமையில் விடுதலை சிறுத்தைகளின் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில செயலாளர் பெரு அரிமா தமிழன், முன்னாள் முதன்மை செயலாளர் தேவபொழிலன் மற்றும் மாநில அலுவலக செயலாளர் எழில்மாறன், வாகை அரசு என்கிற ரவி, மாநில மகளிர் நிதி செயலாளர் பாக்கியலட்சுமி நடராஜன், மாநில மாணவர் அணி செயலாளர் தமிழ்வாணன், திருபுவனை தொகுதி செயலாளர் ஈழவளவன், காலாப்பட்டு தொகுதி செயலாளர் அபிராமி வேலு, புதுச்சேரி மற்றும் Tamilnadu அனைத்து பொறுப்பாளர்கள் முன்னிலையில் விடுதலை சிறுத்தைகள் கொடியேற்றும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. வீராம்பட்டினம் அரசு ஊழியர்கள் கிராம மேம்பாட்டு நலசங்கம் பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் புதுச்சேரி கடலோர காவல்படை ஆய்வாளர் தியாகராஜன் தலைமையில் வீராம்பட்டினம் கடற்கரை பகுதியில் தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்றது. மேலும் உலக அளவில் புதுச்சேரியில் சுற்றுலாவில் இரண்டாம் இடம் வகிப்பதால் புதுச்சேரி கடற்கரை பகுதி தூய்மையாக வைத்திருப்பது அனைவரின் கடமையாகும். மேலும் கடற்கரை பகுதிகளை தூய்மையாக வைத்துக் கொள்ள பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் கூட்டணி குறித்து திமுக அமைத்த குழுவுடன் தான் பேச்சுவார்த்தை. விசிக தலைவர் திருமாவளவன் பேட்டி. புதுச்சேரியில் காவலர் பணிக்கான எழுத்துத் தேர்வு ஐந்து மையங்களில் ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தைந்து பேர் எழுதினர். காரைக்காலில் மருத்துவக் கல்லூரி துவங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. முதல்வர் ரங்கசாமி தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.